விஜய வா வான்னு கூவி பார்த்தாங்க விஜய் ஒன்று எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா திமுக அவர்களை காவே காவே அழைத்து விடும் பயமுறுத்தி பார்த்தாங்க இன்னும் பவன் கல்யாண் சிரஞ்சீவி உதாரணங்கள் எல்லாம் சொல்லி அவரை ஏமாற்ற பார்த்தார்கள் அவரை செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராதது தான் இன்னைக்கு காரணம் அண்ணாமலை தான் என்ை விட்டு நீங்கள் வெளியேறியதான் மறுபேரிசல் என்ற வீட்டிலே வந்து கேட்டார் பலமுறை தொலைபேசியில் ரொம்ப விரக்தியின் உச்சத்தில் இருக்காங்க தம்பிலாம் விரக்தியின் உச்சத்தில் போனதுனால விஜய வாழ் பார்த்தாங்க அதாவது இந்த திமுக வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் ஒன்று எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா திமுக அவர்களை தாவேக்காவே அழைத்து விடும் பயமுறுத்தி பார்த்தாங்க இன்னும் பவன் கல்யாண் சிரஞ்சீவி உதாரணங்களை எல்லாம் சொல்லி அவரை ஏமாற்ற பார்த்தார்கள் அவர் தெளிவான அவர் நிலைப்பாட்டை அறிவித்த பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு போயே நான் உண்மையை சொன்னால் அதை கண்டவர்களுக்கு வேப்பங்காய தின்றது போல் தான் இருக்கும் ஏன்னா உண்மை என்றைக்குமே கசக்கத்தான் செய்யும் துரோகம் என்றைக்குமே அதன் வேலையை காட்டும் புரட்சி தலைவர் ஆரம்பித்து அந்த அவர் உயிரோடு இருந்த அந்த பதினைந்து ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தவர் எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக அந்த இயக்கத்தை வழிநடத்தினார் அவரது மறைவுக்கு பிறகு இளையதேவ அவர்கள் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வழங்கினார்கள் கிட்டத்தட்ட இந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஓர் ஆண்டுகள் அண்ணன் பழனிசாமி இருந்த அந்த நான்கு ஆண்டுகளை சேர்த்து முப்பத்தி ஓர் ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் இருந்த பொழுதும் சரி புரட்சித் தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்துருக்கிறோம் இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்கே ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில் அந்த தலைவர் படம் அம்மா படம்லாம் வச்சு ஸ்டிக்கர் விற்கிற மாதிரி ரோட்டிலே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நிலமைக்கு தான் இன்றைக்கு மிகவும் பலீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பதை உண்மை அதை சொன்னேன்னா இவங்க கோச்சிக்கிறாங்க அன்றைக்கு கூட நான் வந்து சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை கொடநாடுல அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்பது தெரிந்தும் அங்கே கொலை அதை தொடர்ந்து தற்கொலை தொடர்கொலைகள்லாம் நடந்தது இருக்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடயங்கள் அளிக்கப்பட்டதாக தகவல் வந்தது அதுக்கு தான் சொன்னேன் எனக்கு ஒன்றும் தெரியாமல் சில பேர் யூடியூப்லாம் சொல்கிறாங்க ஒரு அரசு ரெக்கார்டை இவர் அழைச்சிட்டேன்னு சொல்கிற அரசு இருக்காடெல்லாம் கிடையாது கட்சின்னு நான் அன்னைக்கே சொன்னேன் கட்சி நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள் மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு கட்சி நிர்வாகிகள் அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு இருந்து வர்றப்போ அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள் அது அந்த பச்சை கவரில் இருக்குன்னு சொன்னேன் உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்காடு அவர் அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க இது சட்டத்திற்கு புறம்பான இருக்கிறாங்க அரசாங்கத்திலேருந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு ரெக்கார்டு வந்து அதோடய காப்பி அரசாங்கத்தில் இருக்கு அது எந்த துறையாக இருந்தாலும் அந்த மாதிரி அரசு கோப்பையோ அதாவது ஃபைலை ஒன்று நாங்கள் ஒன்று பார்த்தோ நாங்கள் அதை எல்லாம் போய் எதையும் கிளிக்கலை அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்தபோது கட்சிக்காரர்களை பற்றி அது அமைச்சராக இருந்தாலும் சரி எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி எம்பியாக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற இல்லை இப்போ வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள் அது கவரில் வரும் அந்த கவரில் இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன் அது அவர்கள் அப்பொழுது அப்போது அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்களை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது இப்போ காவல்துறையிலேருந்தே இருக்கட்டும் அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கணும் அது ஆர்ஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால் அங்கே இருக்கும் இது வந்து அப்படி கிடையாது ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலையும் உள்ளது அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரில அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க அது கிடையாது அது ப்ரைவேட்டாக அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும் நாங்கள் அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு எங்கள் சித்தி சொன்னதின் பேரில் அங்கே தேவையில்லாத பேப்பர்கள் இருக்குது அதெல்லாம் பாருங்கள் அங்கே இருக்கிற பேப்பரில் தேவை இருந்தால் எடுத்து வைங்க தேவையில்லாத கிழிச்சு போட்டிருந்தாங்க அதில் சிலரை பற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னோம் உடனே அதை எப்படி பார்க்க முடியும் கிழிக்க முடியும்னா அது அரசு ஃபைலாக இருந்தால் காமிங்க அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அது அதோடைய காப்பி அரசாங்கத்தில் இருக்கும் எங்கேருந்து அது ஆர்ஜினேட் ஆகுதோ அங்கே இருக்கும் சும்மா மிரட்டி பார்க்குறது கேஸு தான் போடுங்களேன் நாங்கள் என்னென்னு பார்க்குறோம் எது இருந்தால் கூட தேடி எங்கேயாவது வெளியில் இருந்தால் கூட எடுத்து கொண்டாது கொடுக்குறோம் அதனால் அதை சொன்ன உடனே அலறிக்கிட்டு பயந்து கொண்டு அவர் ஏதோ பேசுகிறார் அவர் தான் பாவம் ஏதோ மனநலம் குற்றியவர் போல் இருக்கார் அவர் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும் தம்பிக்காக நான் மிகவும் இறக்கப்படுகிறேன் நீங்க தானே சார் என்னை கேள்வி கேட்டிங்க என்ன கேட்டிங்க செங்கோட்டையன் அவர்கள் அதுல பழனிசாமிய ஏ ஒன்னு சொல்றாரு அப்படின்னு நீங்க நானா வந்து பப்ளிக் பேசுற மாதிரி நீங்க கேட்கறதே தவறுங்கிற நீங்கள் உங்க பத்திரிகை திரையே ஊடகத்தை சேர்ந்த நண்பர் ஒருவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பழனிசாமியே கொடநாடு வழக்கில் அவர் ஏ ஒன் அவரு அப்படின்னு அவர் சொல்லி அப்படி சொல்றாருன்னு கேட்டிங்க அதற்கு நான் கொடுத்த பதில் அவர் ஏ ஒன்றுன்னு சொல்லலை பி ஒன்னு சொல்லலை இதில் உடநாட்டில் போய் ஜன்னலை உடைச்சி அங்கே உள்ள வாட்ச்மேனை கட்டி போட்டு அவர் கொலையாகின்ற அளவுக்கு எல்லாம் நிகழ்ச்சி அதை தொடர்ந்து தொடர்கொலைகள்லாம் நடக்கிற அளவுக்கு அங்கே இருக்குன்னு தேடி இருப்பாங்க அந்த ஃபைலில் அங்கே இல்லை அந்த முட்டாள்களுக்கு தெரில அதெல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு இல்லை இதுல நானா எனக்கு கொடநாடு பத்தி நீ பேசல நீங்களா ஒன்னு கேக்குறீங்க நான் பதிவு சொன்னா உடனே அதை கலப்புறாருன்னு திரும்பி நாலு நாள் கழிச்சு அதை எடுத்து உட்காந்து நீங்க கேள்வி கேட்டா அது எப்படி நியாயமா இருக்கும் ஏதோ சொல்றாரு அவரு அது அங்க நடந்தப்ப எல்லார்டையும் கேள்வி வாங்கணும் அப்ப அவர் முன்மொழிந்திருக்கலாம் எனக்கு அது சரியான முன்மொழிந்தேன்னு சொல்கிற மாதிரி தான் நான் இருக்கேன் அது அங்கே எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துச்சுல்ல அப்போ எல்லோரும் கையெழுத்து போடுவதற்கு முன்பு இவர் பழனிசாமி வேணான்னு சொன்னார் எங்கள்கிட்ட என்னை அறிவிக்காதீங்க என்னை சொல்லிவிட்டு வாங்காதீங்கன்னு பட் நாங்கள் அதை ஒத்துக்கல இருந்தாலும் பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி எல்லோரும் கேள்வி போட்டாங்க மேபி அந்த கூட்டத்தில் எதுவும் முன்மொழிதல் இருந்திருக்கலாம் அதுதான் அதை அதை எனக்கு நான் கவனிக்கல எனக்கு தெரியும் நான் நாங்கள் இருந்தால் கூட நான் கவனிக்காமல் இருந்தோம்

வந்து இப்போ ஒவ்வொரு இப்போ வீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸர் யாரோ ஒரு அரசு அலுவலர் தான் வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க திரும்பவும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து ஏதோ எந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஏஜெண்ட்டோ வந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வந்தால் அதில் என்ன தவறாக இருக்குன்னு எனக்கு தெரியல அது அதில் என்ன முறைகேடு பண்ணிடுவாங்களா அந்த அதிகாரியோடு சேர்ந்து எனக்கு தெரியல எனக்கு புரியல உண்மையாக தெரியல ஆ சொல்லுங்கள் பாஜக கபலி உயர பண்ண பாக்குது அழிக்க பார்க்கிறதுன்னு பல தரப்புல இருந்தும் வந்துட்டே இருந்தது இந்த நேரத்துல அஹ் ஓ பன்னீர்செல்வம் அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா பாஜக சொல்லிதான் நான் தருமயுத்தம் தொடங்கினேன்றாரு இப்ப செங்கோட்டையனும் தான் சொல்றாரு இது இரண்டும் நடப்பதற்கு முன்னாடியே உங்களை சிறைக்கு அனுப்பினதும் பாஜக தான் அப்படின்னு அப்போ ஒரு விமர்சனமும் இருந்தது இது போன்று தொடர்ந்து பாஜக பின்னிருந்து அதிமுகவை இயக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியில பாஜக இருக்கா இல்ல அழிக்க பாக்குதா இப்படி நிறைய டிபேட்டு விமர்சனங்கள் அரசியல் நோக்கர்கள் வல்லுநர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க எனக்கு தெரிந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு சிலரின் சுயநலத்தாலதான் வேறு யாரோ வந்து உங்கள் வீட்டில் போடுறாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க இடம் கொடுத்தா தான் அதில் வந்து சாத்தியமாகும் அம்மா இருந்த வரை நடக்கலை எந்த கட்சியிலே இன்னொரு கட்சி அந்த கட்சியோட உள் கட்சி விவகாரத்தில் தலையிடுதுன்னா அங்கே ஏதோ வீக்னஸ் இருக்குதுன்னு இருப்பான் மாதிரி சில சுயநலம் தான் இதுக்கெல்லாம் காரணம் ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் ஓராண்டு அந்த பார்லமெண்ட்மன்ற தேர்தலப்போ நான் அந்த கூட்டணிக்கு சென்றேன் அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தலப்போ திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஓர் அணியில் இணையும் சில முக்கிய தலைவர்கள் என்னிடம் சொன்னதன் பேரில் எனக்கு தெரியும் பழனிசாமியும் ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரிஞ்சேன் ஏன்னா என்னை சந்திக்க அவர் அச்சப்படுவார் எனக்கு துரோகம் செய்தவர்னால அனுபவமும் வயதில் மூத்தவர்களும் சொல்கிற சில காரணத்தினால அதை இங்கே டீல் பண்ணதே ஒரு வயதில் அனுபவம் மிக்க ஒரு மூத்த நபர் தான் அதனால் நான் அதை வந்து சரின்னு சொன்னேன் ஆனால் அதுக்கப்புறம் இப்போயும் மாண்முக அமித்ஷா அவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போயும் ரொம்ப நாட்கள் அவர் வந்து எனக்கு தெரிந்து திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த பொழுது எங்களோடு கூட்டணி பேசினாலும் நீண்ட நாட்கள் அவர்கள் பழனிசாமிக்காகவும் எல்லாரும் ஒரு அணியில் வரணும்னு வெயிட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இது யாரும் சொல்லலை பட் பழனிச்சாமி தான் தெரியும் உங்களுக்கு அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து இருபத்தி நாலு நாலு மாத்திரம் இல்லை இருபத்தி ஆறும் கிடையாது இருபத்தொம்போதும் கிடையாது முப்பத்தி ஒன்றும் கிடையாதுன்னு ஏதோ அடுக்கிட்டு போனார் ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரளணும் கூட அவங்க வந்து நீங்கள்லாம் எல்லாம் ஒன்றா ஒரே இதை பழனிச்சாமியை ஏற்றுட்டு வரணுங்கிற மாதிரிலாம் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை என என்னது சொந்த அனுபவத்தை சொல்கிறேன் உடனே பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறாரு இல்லை டெல்லிக்கு பயப்படுறாரு ஏதாவது பேசுறியாங்க எதை வேணாலும் பேசட்டும் அதாவது வெறுவாய்க்கு மெல்லுவாங்க இவங்களுக்கு அவள் கிடைச்ச மாதிரி இங்கே யாராவது இவங்க பேசுறத வச்சு என்னிடம் யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை எல்லாம் ஒரு அணியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்ன்கிட்ட நிறைய பேர் பேசினார்கள் இப்போ யாரும் என்கிட்ட பேசலை நான் வெளில வந்ததுக்கப்புறம் அதான் உண்மை சும்மா காற்றில் நிறையா செய்திகள்லாம் இருக்குது அது மாதிரிலாம் எதுவும் இல்லை வந்து எனக்கு தெரிந்த வரை

திரு பன்னீர்செல்வம் தான் அதை தான் உணர்ந்து இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றின எனக்கு கூட ஒன்று வேணாம் நான் வந்து ஒரு தொண்டராக இருக்கிறேங்கிற அளவுக்கு அவர் அன்றைக்கு தர்ம யுத்தம் நடத்தியதன் நாள் ஏற்பட்ட பின்விளைவுகளை அவர் அதை உணர்ந்து இன்றைக்கு பேசி வருகிறார் அதிலே திரும்ப நிற்கிறதை விட தவறு செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராதது தான் இன்னைக்கு காரணமே தவிர அவர் த தர்மயுத்தம் தொடங்கியது அன்றைக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் அவரே கூட திரும்பவும் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கலாம் அவர் வந்து தர்மயுத்தம் தொடர்ந்தது அதனுடைய விளைவுகளை அவர் உணர்ந்திருப்பதனால்தான் இன்றைக்கு அவர் எல்லா எனக்கு ஒன்றுமே வேணாம் நான் எல்லாம் ஒன்றா இருந்தோம் சொல்லி கேட்குறேன் இன்றைக்கு பாஜக உங்களிடமோ அல்லது ஓ பன்னீர்செல்வம் அந்த எடப்பாடிதான் என்ன சொல்லறேங்களா இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு தான் சொன்னாங்க அது திமுக எதிர்கொடுங்கிறது இப்போ இருந்தப்பது ஒரு வருஷமா நான் அது இருந்தப்ப யாரும் என்னிட பேசல நண்பர் அண்ணாமலைதான் என் விட்டு நீங்க வெளியேறியதா மறுபேரிசில சொல்லலன்னு என்கிட்ட வீட்டிலயே வந்து கேட்டார் பல பேரையும் தொலைபேசியில் பேசுறப்ப சொன்னார்

தெரியல சார் நான் என்ன என்னகிட்ட யாரும் எதுவும் பேசலை சார் நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்கிட்ட யாருமே பேசல ஓரிரு முறை அண்ணாமலை அவர்கள் தொலைபேசியில் நண்பராக பேசுகிறப்ப அது இதை மாதிரி பிற சிலர் செய்யுன்னு இப்போ நான் வெகு தூரம் சென்று விட்டதுனால அவரும் அதை பற்றி பேசுகிறதில்ல அவர்கிட்டையும் நான் பேசி பத்து பதினஞ்சு நாள் அவர்